மௌலிதுன் நபி ஏண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிறப்பு வச்சு கவிதைகள் படிப்பான். அதாவது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முகத்திலே கவிதை படிச்சான். எப்படி? فأجمل منك لم تر قط عين وأحسن منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. உங்களை மாதிரி ஒரு அழகானவரை எந்த ஒரு கண்ணும் பார்த்தீக்காது. மறுவா உங்களை விட அழகான ஒருத்தரை எந்த ஒரு தாயும் பெற்றெடுத்திருக்க மாட்டார்கள். வஅஹ்சன மின்க லம் தலித் நிசாஉ குலிக்த முபர்ரம் மின் குல்லி ஐபின், எல்லா குறைகளை விட்டும் பரிசுத்தமானவரா அல்லாஹ் உங்களை படைச்சான். கன்னக கத் குலிக்த கமா தஷாஉ, நீங்க ஏற்கனவே அப்ளை பண்ணி பெத்தெடுக்கப்பட்ட ஆள் மாதிரி, நீங்களே ஏற்கனவே நான் இப்படிதான் படைக்கப்படணும் என்று கேட்டு அல்லாஹ் உங்களை படைச்ச மாதிரி இருக்குது என்று ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு படிக்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மஜ்லிஸ்ல நபி அலைஹிஸ்ஸலாம் அங்கீகரிச்சாங்க. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொறப்பை பத்தி படிக்கப்படுற கவிதைகளுக்கு தான் மீள என்ன மௌலிது நபி என்றுவாங்க. அந்த மௌலிது வந்து சவாபு கொடுக்கப்படுற நன்மைக்குரிய செயல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொறப்பை பார்த்து சந்தோஷப்படாதவன் ஷைத்தான் மட்டும்தான். அபூ லஹபே சந்தோஷப்பட்டானே, தலையில மண்ணை வாரி வார போட்டு கொண்டு ஓடினது யாரு? ஷைத்தான் தான். எனவே எவனுக்கு ரசூலுல்லாஹ்வோட பொறப்புல சந்தேகம் இல்லை, சந்தோஷம் இல்லையோ அவன் ஷைத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொறப்பை கேட்டு அபூ லஹப் தண்ட தண்ட அடிமைய அடிமை வந்து சொல்ற, உங்களோட சகோதரர் அப்துல்லாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தி, விரலை நீட்டி சொன்னா உனக்கு உரிமை. அபூ லஹப் விரலை நீட்டி சொன்னார் உனக்கு உரிமை. அது பிதாய ஒன்னியா எழுதுறாங்க. அதற்கு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு காலத்துல கனவு கண்டாங்க, அபூ லஹப் பயங்கரமான கேவலமான தோற்றத்தில் இருக்கார். அப்ப கேட்டாங்க எப்படிங்கிறீங்க? சொன்னாங்க, நரா நெருப்புல வெந்து கொண்டிருக்கிறேன், ஆனா திங்கக்கிழமை நாள்ல மட்டும் விரல் நுனி அளவு தண்ணி கொடுக்கப்படுது. கேட்டாங்க என்ன விஷயம்? நான் வந்து முகம்மது பிறந்ததுக்காக வேண்டி துவைபாவ இப்படி இஷாரா செஞ்சு உரிமை விட்டேன், அதனுடைய அந்த இஷாராவுடைய அளவு தண்ணி கொடுக்கப்படுதுன்னு அபூ லஹப் சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொறவை பார்த்து சந்தோஷப்படாதவன் ஷைத்தான். சந்தோஷத்துல படிக்கிற கவிதை ஷார்கள் என்றது நல்லா விளங்குங்க. இந்த என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல பெண்கள் இருக்கிறாங்களே, முகன்னியாத், முகன்னியாத்னா பாடல்களை படிக்கக்கூடிய பெண்கள். வீடுகள்ல திருமணங்கள் வந்தா ரபான் ரபான் வச்சு தட்டி பாட்டு படிப்பாங்க. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து படிப்பாங்க. இப்படியான பைத்துகள் படிக்கிற வளமை இது சஹாபி பெண்மணிகள்ட்ட இருந்துச்சுன்னு புகாரில் ஹதீஸ் வருது. இப்ப தஃபு வச்சு ஏதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து படிச்சா என்ன, இன்ன ரபான் கொட்டுறான், மறு என்ன
வித்யார்த்தி
சிரிப்பு செய்யறான், மறு என்ன பாட்டு படிக்கிறான், என்னத்தையாவது சொல்லுவான். ஆனா ரா விடிய விடிய எங்கேயோ காம வெளியில ஒலண்ட அந்த ஹராமியல் படிச்ச அந்த பாட்டை கேட்டு டான்ஸ் பண்ணிட்டு அது அவனுக்கு சுன்னத்து. என்ன அப்படியே இல்லையா? காம வெறி பிடிச்ச கவிதைகள் அது. ஆகவுமே காமத்துல ஒலண்டதுகள் படிக்கிற கவிதை அது. அதை படிச்சு போட்டுட்டு என்ன சொல்ற? அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது அடுத்தது தீண்டாரிகள் வீடுகள்ல நடக்குதா இல்லையா? பெரிய பெரிய தீண்டாரிகள். நான் ஒரு ஆள் இந்த வீட்டுக்கு போனேன், என்னத்துக்கு எனக்கு நிக்காக செல்லிருந்தா ராவு போயிட்டு வந்தேன். ராவு போயிட்டா ஓன்னு பாட்டு போட்டு பெரிய பபால் செட்டப் எல்லாம் வச்சு, இது ஹராம் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கண் முன்னிலையில பெண்கள் வந்து தஃபு அடிச்சு, தஃபு தஃபண்டா வேற ரபான் கொட்டி என்ன செய்வாங்க?
மௌலூத் ஹால்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து கவி படிப்பான். இது மௌலிது நபி. யார் மீதா தந்தா? யார் இதுக்கு அடிப்படை இல்லைண்டா? எவனுக்கு இஸ்லாத்துல விளப்பம் இல்லையோ அவன் என்ன எவ்வளவுதான். நாங்க அதுதான் இந்த முறை அந்த எதுல எங்கட அஷாயிரோட மாநாடு செஞ்சோமே, துலா மௌலவி துலா ஹக்கானி எதுல டவுன் ஹால்ல போன பதினாறாம் தேதி செஞ்ச மாநாட்டுல மலேசியா புள்ளையில வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து கவிதை படிச்சு ரப்பான் தொட்டின, எது தஃபு செஞ்சு காட்டின. இது சுன்னத்தான் அமல். விளங்கிச்சா? யாருக்காவது விளப்பம் இல்லைண்டா அவனுக்கு விளப்பம் இல்லைன்னு சொல்லட்டும். ஏன் விளப்பம் இல்லாம வளர்றான்? தரீகத்து மக்கள் தான் செய்யறதுக்காக வேண்டி சீர்கேடு சொல்றான், ஆய்வு செய்யாம.